ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome all devotion viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present you one THIRUPUGAZH. Late Saint ARUNAGIRINATHAR presents THIRUPUGAZH for you. Thank you very much for one supporting me once again. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகன் கரோகரா.
தன்தேன் உண்டே தன்யாசி ராகம், ஆதிதாளம் திஸ்ரகதி.
உண்டே வண்டார் பஞ்சே தண்டார் மஞ்சு புழல் மான தந்தே உண்டே வண்டார் பஞ்சே தண்டார் மஞ்சு புழல் மான தம்பானன்ப நெஞ்சே கொண்டே சம்பாவன் சொற்கடினாயே தம்பானன்ப நெஞ்சே கொண்டே சம்பாவம் சொற்கடினாயே மண்டோயந்தி மென்காவிண்டோய் வன்காயம் பொய் பூடில் வேறாய் மண்டோயந்தி மென்காவிண்டோய் வன்காயம் பொய் பூடில் வேறாய் வன்கானம் போயண்ட முன்பே வந்தே நின் பொற்கழகாராய் வந்தே நின் பொற்கழகாராய் கொண்டாடும் கொண்டாடும் சோ கொன்றாய் வென்றி பூமரேச கொண்டாடும் கொண்டாடும் சோ கொன்றாய் வென்றி பூமரேச பொங்கார் வண்டார் பண்பாடும் சீர் கொன்றா மந்த கிரியோனே பண்பாடும் சீர் குன்றா மந்த கிரியோனே கண்ட கொப்பால் உண்ட எந்த கண்ட கந்த பூஜ வேளே கண்ட உண்டா எந்த கண்ட கந்த பூய வேளே கந்தமைந்தாரம் தோழ்மைந்த கந்தா செந்திற் பெருமாளே. கந்தா செந்தில் பெருமாளே. மந்தோயந்தி மெல்கால்விழ்காய் வன்காயம் பொய் கூடில் வேற கூடில் வேற வன்கானம் போயண்ட முன்பே வந்தே நின் பொற்கழல் தாராய். வந்தே நின் பொற்கழல் தாராய். கந்தாமைந்தாரம் தோழ்மைந்த கந்தா செந்தில் பெருமாளே. கந்தா செந்தில் பெருமாளே.
தன்தேன் உண்டி திருச்செந்தூர் திருப்புகழ்.
தன் தேன் உண்டி வண்டு ஆர்வம் சேர் தன் தார் மஞ்சு குழல்மானார் தம்பால். குளிர்ந்த தேனை உண்டு வண்டுகள் ஆசையுடன் மொய்க்கும் குளிர் மாலையை அணிந்த மேகம் போன்ற கூந்தலை உடைய மாதர்களிடத்திலே அன்பார் நெஞ்சே கொண்டே அன்புமிக்க நெஞ்சம் கொண்டு சம்பாவம் சொல் அடி நாயேன் சம்பாவம் சம்பவம் நிகழ்ச்சிகளையெல்லாம் பேசுகின்ற அடிமை நாயேனாகிய நான் மண் தோயம் தீ மென்கால் விண் தோய் மண் நீர் தீ மெல்லிய காற்று விண் ஆகிய பஞ்சபூதங்கள் தோய்ந்துள்ள வன் காயம் பொய்க்குடில் வேறாய் வளம் கொண்ட பொய் உடல் நீங்கி, அதாவது உடலினின்றும் உயிர் நீங்கி வன் கானம் போய் அண்டா முன்பே கொடும் கானம் சுடுகாட்டுக்குப் போய் நெருங்கும் முன்பாக வந்தே நின் பொன் கழல் தாராய் நீ வந்து உனது அழகிய திருவடியை தந்தருளுக. கொண்டாடும் பேர் கொண்டாடும் சூர் கொன்றாய் வென்றி குமரேசா. தன்னை கொண்டாடுவோர்கள் எல்லாம் அசுரர் கூட்டங்கள் எல்லாம் தன் பேரை கொண்டாடின சூரனை கொன்றவனே வெற்றி குமரேசனே. கொங்கார் வண்டார் பண்பாடும் சீர் குன்றா மன்றர் கிரியோனே. பூந்தாதுக்களிலே நிறைந்துள்ள வண்டுகள் பண்ணை பாடும் சீர்குறையாத திருமணமலையாம் வள்ளிமலையோனே அல்லது நறுமணம் கொண்ட மலைகளுக்கு உரியவனே. கண்டாகும் பால் உண்டாய் கற்கண்டு போன்ற உமை திருமுலைப்பாலை உண்டவனே. அண்டார் கண்டா பகைவர்களை காயும் வீரனே. கந்த புய வேளை மணம் தங்கிய திருப்புயங்களை உடையவனே. கந்து ஆம் மைந்து ஆர் அம் தோள் மைந்தா கம்பத்துக்கே சமமான வலிமை பொருந்திய அழகிய தோள்களை உடைய பராக்கிரமனே, கந்தா கந்தசுவாமியே, செந்திற் பெருமாளே, திருச்செந்தூர் பெருமாளே, கொடும் கானம் போய் நெருங்கும் முன்பே நீ வந்து உனது அழகிய திருவடிகளை தந்தருளக.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.